மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து நாம் எளிமையான பயிற்சி தான் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு முட்டிக்கு வேணும்னா அது மாதிரி துணி வச்சிங்க, துண்டோ போடுற மடித்து வச்சிங்க, காலெல்லாம் நீட்டிங்க. நீட்டிக்கின்னு இப்போ வந்து நாம் அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிடிச்சிக்கின்னு ஒரு மூன்று முறை வார்ம் அப் மாதிரி பண்ணிங்க. மூன்று முறை பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே வருது அப்படின்னாக்கா இங்கே வருதோ இங்கே வருதோ எங்கே வருதோ அங்கே பிடிச்சிக்கின்னு ஒரு பத்து வினாடி ஹோல்டு பண்ணுங்க. இப்போ அடுத்த கால் உங்களுக்கு ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி வந்த வரைக்கும் செய்யுங்க, அதுவே நல்ல பலன் கிடைக்கும். பேலன்ஸ் வேணால் பண்ணிங்க, காலை தேவையான ஓப்பன் பண்ணிங்க, வார்ம் அப் மாதிரி பண்ணிங்க. இங்கே தான் வருது, இங்கே பிடிச்சிங்க, இங்கே வருது, இங்கே பிடிச்சிங்கன்னா அப்படியே எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பத்து வினாடி ஹோல்டு பண்ணுங்க. பண்ணிட்டோம். இப்போ அப்படியே ஒரு பேக் பெண்டிங், அப்படியே ஒரு ஃபார்வர்ட் பெண்டிங்.
இடுப்புக்கு நல்லா பயிற்சி, கால்களுக்கு பயிற்சி, முட்டிக்கு பயிற்சி, தொடைக்கு பயிற்சி. எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காகும், மசில்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காகும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்க்கட்டும். பார்த்துட்டு செஞ்சுட்டு ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா நம்ம அனைவருக்கும் சந்தோஷம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.